Hi friends, welcome back to our channel Kevin Sharli Vlogs. So இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் கோவாக்கு போயிட்டு வந்து இன்றைக்கி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு சமைக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு. இது வந்து நான் கோவாவில் கற்றுக்கிட்டேன். கோவாவில் ஒரு அக்கா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, இந்த அக்கா.
ம்.
ஸோ அதனால் மட்டன் குழம்பு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் சிக்கன் மிளகாய்தூள் சிக்கன் செய்ய போகிறேன். ப்ளஸ் ஈரல் சிக்கன் ஈரல் ஃப்ரை பண்ண போகிறேன். வாங்க இது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
மட்டன் இருக்குது, இங்கே காட்டுங்க. இது வந்து ஒன் கேஜி மட்டன் இருக்குது. இது வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு டூ டம்ளர்ஸ் சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி ப்ளஸ் இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் மட்டும் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் ஒரு கொஞ்சோண்டு சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க. இதை மட்டும் சேர்த்து
பாக்டீரியால அழியத்துக்கு.
பாக்டீரியா அழிக்கிறதுக்குள்ள அது ஒரு இதுக்கு இதுக்கும் பாக்டீரியாவுக்கும் சொல்லிக்கலாம். சொல்லிட்டு இதை வந்து நம்ம ஒரு ஆறு விசில் நாங்கள் இங்கே வைப்போம். அதுமாதிரி ஒரு ஆறு விசில் வந்து நம்ம வைக்க போகிறோம். இது என்ன கரண்டி?
ம். இது ஜல்லிக்கரண்டி.
அதில் நல்ல கரண்டியா?
நல்ல கரண்டி.
அதனால் இதை கலந்து விட்டு நம்ம ஒரு ஆறு விசில் வைக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச சமையல், என் மாமனாருக்கு பிடிச்ச சமையல், எனக்கு பிடிச்ச சமையல், என் நாத்தனாருக்கு பிடிச்ச சமையல்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறேன் பாருங்கள். ஓகே படீஸ், நம்ம ஒரு மட்டன் வந்து ஒரு ஆறு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
எங்கள் மட்டன் வந்து ஒரு ஆறு விசில் வச்சாதான் எங்கள் ஊர் மட்டன் வந்து வேகும்.
நல் நல்லா வேகும்.
அதனால ஆறு விசில். அதெல்லாம் நானும் சொன்னேன்,
ம்.
வேகட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட கிச்சன் செட்டப் வந்து மாறி இருக்கும். நீங்கள் முன்னாடி பார்த்த வீடியோவில் வேறு மாதிரி இருக்கும். அதில் இது மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ புதுசாக இது வந்திருக்கு.
ம்.
புது அடுப்பு வாங்கி, கேஸ் ஸ்டவ் வந்து புதுசு வாங்கியிருக்கோம். நாலு வச்சு ஃபோர் பர்னர் வாங்கியிருக்கோம்.
புது புது ஃபோர் பர்னர் கேஸ் வாங்கியிருக்கோம்.
ஆமாம்
ஏன்னா மேடமுக்கு மூணு பர்னரில் ஹெவி காம்படிஷன் ஆகுதான். அதனால நாங்கள் நாலு பர்னர் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், என்ன அப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. நாங்கள் கோவாக்கு போயிட்டு வந்து இதான் எங்களோட முதல் சமையல்.
ம்.
மூஞ்சி எடுக்க மாட்டேன்ல நீ. இதுதான் எங்களோட முதல் சமையல்.
ஏத்தாச்சு.
நாங்கள் எத்தனை நாள் சமைக்கவே இல்லை. கொஞ்சம் உடம்பு சரியாத காரணத்தினால நாங்கள் இப்போ தான் செய்கிறோம். சரிங்க, இது கொஞ்சம் வேக வெந்துட்டு இருக்கட்டும்.
ஆமாங்க. எனக்கு கூட உடம்பு சரியில்லைங்க.
இதுக்கிடையில் வந்து நம்ம மித்த இதுக்கிடையில் வந்து நம்ம மித்த இது என்னென்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் லாலிபப்.
சிக்கன் லாலிபாப், சிக்கன் கிரேவி, ஈரல் கறி.
இது வந்து இது ஆமாம், ஈரல் ஈரல் மட்டும்தான் பண்ணுவேன் நான்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து லாலிபப். இது வந்து மதியானத்துக்கு கிடையாது. மசாலா போட்டு பரட்டி வச்சுருவோம் நைட்டுக்கு.
ம்.
சரிங்களா? ஏன்னா நாங்கள் கோவாவில் நாங்கள் சாப்பிட்டது வந்து, ஏன்னா நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது சாப்பிட்டது வந்து எங்களுக்கு செட் ஆகலை. அதனால் நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். இது வந்து மிளகாய்த்தூள் சிக்கன் செய்ய போகிறோம். ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கோம். மிளகாய்த்தூள் சிக்கன் எனக்கு என் நாத்தனாரும் உசுறு.
ஆனால் கெவினுக்கு அதை விட நான் ஈரல் சிக்கன் ஈரல் ஒன்று ஃப்ரை பண்ணுவேன், அது ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
ஈரலோட கிரேவி ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு அதே பேட்டர்னில் எனக்கு சிக்கன் அதில் போட்டு செஞ்சு கொடுன்னு சொன்னதுனால, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே காட்டுங்க. ஸோ இங்கே ஈரல் இருக்குது. ஸோ அதே அந்த ஈரல் மசாலா பேட்டர்ன்லேயே அவருக்கு சிக்கனும் செய்யணுங்கிறதுனால சிக்கனும் நாங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அவருக்காண்டி ஒரு ஒரு அஞ்சாறு பீஸ் தான் உனக்காண்டி எடுத்து வச்சுருக்கோம்.
ஓகே.
உன்னோட ஷேர் இதுலேருந்து உன்னோட ஷேரை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம்.
ம்.
சரியா? இன்றைக்கி நம்ம இவ்வளோ டிஷ் வந்து செய்ய போகிறோம். மணி வந்து பத்து பத்தாவது இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். பத்து பத்தாவது, ஆமாம், பத்து பத்தாவது தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். எத்தனை மணிக்கு முடிக்கலான்னு பார்க்கலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்னு நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே.
இன்க்ரீடியன்ஸ் கரெக்டுங்களா?
ம். ஆ, கரெக்டு கரெக்ட்.
வாங்க. இவ்வளோ நேரம் நான் பேசுனதே என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுக்கல.
எடுக்கலை, இப்போ தான் எடுக்கிறோம்.
ஆமாம், நான் லூசு மாதிரி பேசிகிட்டு இருந்தேன். ஸோ நாலு பர்னர் சரி அடுப்பு வாங்குறதே மறந்துட்டு ஒவ்வொன்றா செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆமாம். எஸ்.
ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், ஒரு இதில் வந்து மட்டன் வந்து வெந்துட்டுருக்கு, வேகிறபடி வெந்துட்டு இருக்கட்டும்.
ம்.
ஒரு பக்கம் நம்ம மிளகாத்தூள் சிக்கனுக்கு நம்ம என்னென்ன பண்ணுறோம்னு பார்க்கலாம். மிளகாத்தூள் சிக்கன் வந்து ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
எஸ். ஆமாம்.
செஞ்சு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு என் ஹஸ்பண்ட்டையும் சொல்லியிருக்கீங்க, என்கிட்டையும் சொல்லியிருக்கீங்க.
ம்.
சாப்பிடாதவங்க அது எப்படி நல்லா இருக்கும் நல்லா இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
ஸோ வீடியோ டிஸ்கிரிப்ஷன் யார் ஏம்மா எங்கள் அக்காவும் கேட்டாங்க அது எப்படி நல்லா இருக்கும் அப்படின்ட்டு.
கூட அவங்க அக்காவும் கேட்டாங்க நல்லா இருக்குதான்னு. உங்கள் அக்கா. அதனால திருப்பி. ஆமாம்.
அதனால் அவங்களுக்கும் ரெசிபி சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மிளகாத்தூள் சிக்கன் வந்து நான் செய்ய போகிறேன். திரு நாங்கள் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன்.
ம். ம்.
இருந்தாலும் திரும்ப நான் போடுறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, நல்லா பாருங்க, பாருங்க காட்டுங்க.
ம்.
ஸோ சிக்கன் மட்டும் போட போகிறோம். எல்லாம் கையில் எடுத்து எடுத்து போடுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, எல்லோரும் வீட்டில் அப்படி தான் பண்ணுவோம். சரிங்களா? சிக்கன் போட்டிருக்கேன் பாருங்கள். நான் வெறும் சிக்கன் மட்டும்தான் போட்டிருக்கேன்.
ம்.
இதை ஏன் போட்டு சிக்கன் போட்டிருக்கோம். இதெல்லாம் நம்ம என்ன போடுறோன்னு மட்டும் பாருங்கள். எதுவுமே கிடையாதுங்க, சிம்பிள் ரெசிபிங்க.
மிளகாத்தூள்,
மிளகாத்தூள் இது அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
chilli powder. This is one spoon chilli powder.
ah ஆமாம், அவரும் டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. ஸோ இவ்வளோ போதும், பத்தில் நம்ம கடைசியாக போட்டுக்கலாம்.
ஆமாங்க.
ஸோ இதா
காரம் ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பைஸியாக வேணும்னா நீங்கள் ஒன்றே கால் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம்.
அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன்.
Little bit salt.
சால்ட்டும் சரி ஒன்று போட்டிருக்கேன், இவ்வளோதாங்க.
ம்.
இது ரெண்டையும் மட்டும் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும். இப்போ ரெண்டு விசிலும் அடிக்க போது இங்கே பாருங்கள், வெறும் சிக்கன் அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம். அரை கிலோ கம்மியாக இருக்குது.
மிளகாத்தூள், உப்பு தெரியுதா? உப்பு, கொஞ்சோண்டு தண்ணி.
ம்.
சிக்கனில் ஏற்கனவே தண்ணி வருங்கிறதுனால கொஞ்சோண்டு தண்ணி, அவ்வளோதான். இதை மட்டும் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும்.
அவ்வளோதான். ம்.
சரிங்களா?
ம்.
ஏன்னா நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். குக்கர் வேலையெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம், கொஞ்சம் ஸ்பேஸ் நம்ம கிடைக்கும்ல, இடம் அடைச்சிட்ருக்கோன்ட்டு நம்ம பண்ண போகிறோம்.
ம். ம்.
இதை ஒரு வச்சிடலாம்.
கொஞ்சம் இருங்க மேடம். ம்.
இது ஒரு ரெண்டு விசில் போதும், ரெண்டு விசிலில் வந்துடும். ஓகே, இங்கே பக்கம் மட்டன் வந்துக்கிட்டு இருக்குது, அந்த பக்கம் சிக்கன் வந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் மசாலா போட்டு பரட்டி வைக்க போகிறோம். இதுக்கப்புறம் என்னென்ன செய்ய போகிறோன்னு வாங்க பார்க்கலாம்.
விசில் பொங்கலோ பொங்கல் வருது.
ஓகே காய்ஸ், இப்போ வந்து குக்கரில் வந்து ரெண்டு விசில் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சரி இந்த சிக்கன் இருக்குது, அந்த சிக்கனை ஈரல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலாம், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம், ஊறட்டும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
ஒரு
ஸோ இதுக்கு வந்து இங்கே வாங்க, கிட்டக்க வாங்க, இங்கே காமிங்க. இதுக்கு வந்து தக்காளி நல்லா பேஸ்ட் மாரி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஒரு நிமிஷங்க, இங்கே காட்டுங்க.
ம்
இது வந்து ஒரு டூ ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குல்ல, அதனால். ஸோ வெங்காயம் வந்து கொர கொர கொரன்னு அரைச்சிருக்கேன், குழம்புக்காண்டி அரைச்சேன். அதை கட் பண்ண சொன்னாங்க, நான் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், அவ்வளோதான். சரிங்களா?
ம்
இதோட இந்த நம்ம சிக்கனும் ஈரலும் இருக்குல்ல, ஈரல் தான் நான் எப்போதும் இப்படி செய்வேன். ஸோ சிக்கன் அவர் இப்படி கேட்டதுனால ஒரு நிமிஷம் இருங்க, அதை கட் பண்ணிட்டோம். அதனால் இந்த ஈரல் டேஸ்ட்டு பிடிக்குங்கிற அந்த ஈரலுக்கான கிரேவி டேஸ்ட்டு தானே, அதனால் சிக்கனையும் கொஞ்சம் நல்லா எனக்கு அந்த மாதிரி போட்டு செஞ்சு கொடுன்னு கேட்டதுனால நம்ம செய்ய போகிறோம்.
ம் ஆமாம்,
ரெண்டையும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
போட்டு மிக்ஸ் பண்ணுங்க.
ஸோ இந்த ரெசிபிக்கு வந்து முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு ஜீரகம் தான். அது நுணுக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஸோ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுவேன். நான் குழம்பு சமைச்சிட்டு இருந்தாலும் அந்த குழம்பு கூட கொஞ்சம் முண்டெல்லாம் ஊற்றிருக்கேன் நான். சரி, அது கொஞ்சம் நேரம் மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக. ஆனால் நம்ம வந்து பெப்பரில் காரம் ஏற்றிடுவோம், மிளகு சீரகத்தில் காரம் ஏற்றிடுவோம். சிக்கன் மசாலா இருக்குது, கொஞ்சம் கட் பண்ணி. இது என்னைக்கு அவங்க சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு உப்பு.
இப்
இது என்னென்ன போட்டிருக்கானோ, தக்காளி அரைச்சது ஒரு ஸ்பூனு, வெங்காயம் அரைச்சி தக்காளி அரைச்சது ரெண்டு ஸ்பூனு, வெங்காயம் அரைச்சது ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ம மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கொஞ்சோண்டு உப்பு, அவ்வளோதான். இதை போட்டு இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது ஓரமாக வச்சிடலாம். சரிங்களா? இது முடிஞ்சிருச்சு. நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். சட்டி காஞ்சிருச்சு, காட்டுனாங்க. நீங்களும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் நான் அப்புறமா ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம், இவ்வளோ வதங்கணும்ல. ஓகே, ஆஃப் பண்ணுங்க.
பண்ணியாச்சு.
ஓகே, நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம என்னென்ன போட போகிறோம்னா தெரியுதா?
ம்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம். லவங்கம்னா என்னன்னு தெரில. ஸோ இதெல்லாம் போட்டு தாளிக்க போகிறோம். நல்லா பொரியட்டும். காட்டுங்க கொஞ்சம் அங்கே. இதோட பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா இதாகட்டும்.
காரம் வந்து நம்ம மிளகு காரம் தான் ஜாஸ்தி போட போகிறோம். பச்சை மிளகா வந்து ரெண்டு மட்டும் போட்டிருக்கேன். இது வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் போட்டுருக்கேன். இது வந்து அம்மியில் இடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. ஆக்சுவலாக எங்கள் அக்கா வந்து கட் பண்ணி தான் போட சொன்னாங்க. நான் வந்து எப்படின்னா ஒரு கிலோ மட்டனுக்கு வந்து ஒரு கிலோ மட்டனுக்கு நாலு வெங்காயம், தக்காளி வந்து அஞ்சு தக்காளி சொன்னாங்க. தக்காளி அரைச்சி வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம். அவங்க வைக்கிற குழம்பு மாரி வருமானு தெரில. எனக்கு
ம்.
தெரியுதுங்களா உங்களுக்கு? வெங்காயம் முழுசு முழுசாகவே கிடக்கு பார்த்தீங்களா?
சூப்பராக தெரியுது.
ஏன்னா வந்து கொஞ்சம் இடித்து போட்ட மாதிரி பண்ணேன். இது நல்லா வதங்கிருச்சு. ஸோ நான் பிரிஞ்சி இலை போட்டதை வந்து நான் வீடியோவில் காட்டல. ஒரு ரெண்டு இலை சேர்த்துக்கோங்க.
ம்.
ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
நாங்கள் வீட்டில் அரைச்சது வந்து காலி. நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒன்றும் பண்ணல. நீங்கள் வீட்டில் அரைச்சது போட்டுக்கிட்டாலும் ஓகே, இல்லை எங்களை மாதிரி ஏதாவது போட்டாலும் சரி. இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா வதக்கணும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அடி பிடிக்க ஸ்டார்ட் ஆகும். வதங்கிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி இருக்குல்ல, அரைச்சி வச்சுருக்க தக்காளி, அதை இதோட தக்காளி கூட எதுவும் ஆட் பண்ணல.
அரைச்சி வச்ச தக்காளியை மிக்ஸ் பண்ணிடுவோம்.
இது கூட சேர்ந்து இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். ஸோ இந்த கேப்பில் வந்து நம்ம மிளகாத்தூள் சிக்கன் என்ன நிலமையில இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு வருவோம். மிளகாத்தூள் சிக்கனுக்கு மிளகா சாரி சிக்கன், மிளகாய்த்தூள், உப்பு, லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுருந்தோம். ஸோ ஒரு ரெண்டு விசில் விட்டுருந்தோம். ரெண்டு விசிலாக மூணு விசில் விட்டோமா கேவி?
மூணு இருக்கும்.
மூணு வரைக்கும் விட்டோம். இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு.
ம்.
இப்போ அப்படியே இங்கே பக்கத்தில் காட்டுங்க. இங்கே வந்து சட்டி கொஞ்சம் காஞ்சிருச்சு. சட்டி காஞ்சோடனே நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். ஸோ மட்டன் குழம்பு கூட நீங்கள் வேறு ஏதாவது கடலை எண்ணெயோ இல்லை வேறு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆனால் மிளகாத்தூள் சிக்கன் வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும். அப்போ தான் அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே சிக்கனை தூக்கி நம்ம அதில் போட்டுடலாம். இதோட வீடியோட டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த ஃபுல் வீடியோ வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள்.
ம்.
ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இந்த டைமில் வேக வச்சு எடுத்துருக்க சிக்கன், வெறும் சிக்கன் மட்டும் ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயில் போடலாம். தண்ணி வந்து நம்ம அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். அதனால் எண்ணெயிலே அது கொஞ்சம் வேகட்டும்.
ம்.
நாலு பர்னர் அடுப்பு வாங்கி கொஞ்சம் சமைக்கும் போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அது மூணு இருக்கும் போதே நல்லா இருந்துச்சுல கேவி. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி கிடச்சிருக்கு.
ம்.
இங்கே காட்டுங்க. இதை வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அதிலேயே போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து நான் கோவாவில் வாங்கினேன். ரொம்ப நாள் ஆசை இது வாங்கணுன்ட்டு, அதனால் வாங்கினேன். கொஞ்ச நேரம் பண்ணுவோம். கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் வந்து எண்ணெயிலே குக் ஆகட்டும். ஏற்கனவே இது ஆல்ரெடி குக் ஆனது தான், அதாவது சீக்கிரம் முடிஞ்சிடும்.
நல்லா குக் ஆகட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குக்கர் தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ மிளகாத்தூள் சிக்கன் வந்துட்டுருக்கு. இங்கே பக்கம் வந்து தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. கெவின் மேலே லைட்டாக தெரிச்சிருச்சு. சரி, இப்போ வந்து இதில் என்ன அளவுனா மிளகாத்தூளை விட மல்லித்தூள் கொஞ்சம் கூட போடணும். ஸோ மிளகாத்தூள் வந்து நான் சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் கம்மியாகவே போட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்ம மிளகுத்தூளில் தான் நம்ம காரம் சேர்க்க போகிறோம். மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாமா?
ம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, ஏன்னா ஏற்கனவே நான் சிக்கன் சரி மட்டன் வேக வைக்கும் போது கொஞ்சம் மல்லி மஞ்சத்தூள் போட்டேன். அதனால் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்.
மஞ்சத்தூள்.
மஞ்சாத்தூள் போட்டு இந்த மசாலாலேயே இதுவும் கொஞ்சம் நேரம் இந்த மசாலாலாம் இந்த வெங்காயம் தக்காளியோட கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஸோ வெங்காயம் தக்காளி போட்டிருந்த அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மசாலா இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு.
ஸோ இப்போ மட்டன் போட போகிறாங்க.
மட்டன் ஆட் பண்ண போகிறோம். மட்டன் மட்டும் நம்ம நம்ம இங்கே மட்டன் காட்டுங்க. மட்டன் மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதில் இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் நேரம் மட்டன் வந்து நல்லா இதாகட்டும், அந்த மசாலாவில் சேரட்டும். ஃபைனலாக நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த சட்டி காட்டுங்க. மட்டன் மட்டும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ நான் என்னோடய குழம்பு வந்து நான் எப்படி குழம்பு வைப்பேன் கெவின், இதுக்கு முன்னாடிலாம் செட்டிநாட்டு குழம்பு தான் வைப்பேன்.
செட்டிநாடு.
நம்ம அரைச்சி வைப்பேன். மிளகாய் மல்லி பட்டை கிராம்பு எல்லாம் சட்டியில் வறுத்து அரைச்சி வைப்பேன். ஸோ இது எங்கள் அக்கா சொல்லி கொடுத்ததுனால இந்த குழம்பு வைக்கிறேன். எந்த அளவுக்கு அவங்கள வச்ச மாதிரி வருதுன்னு தெரியல. எனக்கு கொஞ்சம் கைவலி வந்துருச்சு, அதனால் கொஞ்சம் கெவினை கிண்ட விட்டேன். மசாலாவில் அந்த மட்டன் வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். அடியெல்லாம் பிடிக்கல, சும்மா அப்படி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பக்கம் மிளகாத்தூள் சிக்கன் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து கொஞ்சம் வந்து கலருக்காண்டி கொஞ்சம் கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா காஷ்மீரி சில்லி தூள் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இதாகட்டும், மசாலா நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் தூள் சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுதான் கரெக்டான பதம். ஸோ இதை நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். காஷ்மீரி சில்லி தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இல்லாதனால தான் நான் வந்து கேசரி பவுடர் போட்டுட்டேன். கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குமே அப்படின்ட்டு, மற்றபடி டேஸ்ட்டுக்காகலாம் கிடையாது. மட்டன் நல்லா வெந்துருச்சு. நான் வந்து அந்த மட்டன் வேக வச்சு இந்த சூப் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். தேங்காயில் கசகசா ரெண்டு ஒன்றரை ஸ்பூனு, அப்புறம் முந்திரி ஒரு மூணு போட்டு நல்லா பேஸ்ட்டு மாரி அரைச்சி ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு.
ம்.
ஸோ இந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கசகசா ஒன்றரை ஸ்பூன், முந்திரி மூணு ஸ்பூன். ஸோ எங்கள் அக்கா எனக்கு என்ன அளவு சொன்னாங்களோ அதை அப்படியே போட்டுருவேன். இதை போட்டு ஃபைனலாக தான் தேங்காய் சேர்க்குறோம். இப்போ இது போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், காட்டுறேன் உங்களுக்கு.
நல்லா இது சேர்த்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சி ஜார்லாம் கொஞ்சம் கழுவுன தண்ணி ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான்.
ஓகே,
நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா குழம்பு வந்துடும்.
குழம்பு ரெடி. ஈரலும் சிக்கனும் சேர்ந்து ஸோ பொரிக்க போகிறோம், ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன போட்டுக்கலாம்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ நல்லெண்ணெயோட கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் தான், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். சீரகம் ஒரு பிஞ்ச், சோம்பு ஒரு ரெண்டு இல்லை மூணு மிளகு, அதோட பச்சை மிளகா. ஒரே கையில் வீடியோ எடுத்து பண்ண வேண்டியதாக இருக்குது. கெவின் கொஞ்சம் வேலையாக போயிருக்காரு, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வீடியோ எடுக்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வரணுன்னு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் போட்டுக்கலாம். ஸோ அந்த இதோடய நம்ம சிக்கன் போட்டாச்சு. ஸோ சிக்கனில் நம்ம என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு ஆல்ரெடி காமிச்சிருப்போம். கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா இது கொஞ்சம் வேகட்டும். அப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் குழம்போட வேலை முடிஞ்சிடும். அப்புறம் சிக்கன் கொஞ்சம் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். தண்ணியே எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ சிக்கனில் அந்த தண்ணியாக உள்ளது. கொஞ்சம் ஈரல் மட்டும் இருந்துச்சுன்னா நான் தண்ணியே ஊற்றிருக்க மாட்டேன், அப்படியே வெந்திருக்கும். ஸோ சிக்கன் பீஸும் அதில் கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி, அந்த சிக்கன் பீஸ் வேகிறதுக்காண்டி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஃபைனல் தண்ணி சுண்டி வர டைமில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் மட்டும் ஆட் பண்ணி உப்பு பார்த்துக்கிட்டோம்னா இதோட வேலை முடிஞ்சிருச்சு. குழம்பு முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணோம்னா, அந்த தேங்காய் ஊற்றி அரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சோம்ல, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், காட்டுங்க இங்கே கொஞ்சம். இங்கே பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம். காரம் ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன். காட்டுங்க, இங்கே வாங்க. பாருங்க, மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன், ஒன் டூ, ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. இதோட இங்கே பாருங்கள், நல்லா ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது கொட்டையை மட்டும் விட்டுட்டு இந்த இதை வந்து லெமன் ஜூஸ் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் குழம்பு முடிஞ்சிருச்சு. குழம்பு பாருங்கள், பார்க்கவே செம்ம டெம்டேஷனாக ஆகுதா இல்லையா? என்ன ஜெனி?
ம், சூப்பராக இருக்கு.
தலைவர் இல்லாதனால கெவின் ஜெனிக்கு வந்து அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கொடுத்துருக்கேன். அவர் வந்து அவர் வரும்போது குழம்பு ரெடியாக இருக்கும். குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். குழம்போட மூடி வச்சுட்டோம்னா குழம்போட வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு சிக்கன் காட்டுங்க, இங்க கொடுங்க. அங்கே பாருங்கள் அப்படியே. ஸோ இதுவும் ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இதுலேயும் கொஞ்சம் உப்பு பார்த்தாச்சு. கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சோண்டு மிளகுத்தூள் நான் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். நான் சிக்கன் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ண மாட்டேன். சிக்கன் கொஞ்சம் பீஸ், சிக்கன் பீஸ் ஒரு கொஞ்சம் பீஸ் கிடக்கிறதுனால தான் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் போட்டுட்டேன் நான், நான் வீடியோவில் காட்டல உங்களுக்கு. அதனால் சிக்கன் பீஸ் இருக்கிறனால மட்டும் தான் இஞ்சி பூண்டு போட்டேன். வெறும் ஈரல் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு தேவை கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் வத்திருச்சுன்னா தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சுன்னா இதோட வேலையும் முடிஞ்சிருச்சு. வாங்க கடைசியாக முடிச்சுட்டு காட்டுறேன் எல்லாத்தையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிக்கனும் ஈரலும் நல்லா வெந்துருச்சு. ஃபைனலாக இந்த கொத்தமல்லி தூவிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இங்கே காட்டுங்க பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சு நம்ம இது பண்ணிகிட்டு இருந்தால் இன்னும் ட்ரை ஆயிரும், ரோஸ்ட் ஆயிரும். கொஞ்சம் கிரேவி மாரி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ தான் வராரு, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், தெரிஞ்சே பேசிகிட்டே வர ஒரே ஆள் வந்து அவர் தான். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா ஒத்த ஒத்தையாக வந்துருச்சு பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்கும்.
துணி எடுங்க.
ம் பாருங்க சூப்பராக வந்துருச்சு. கெவினுக்கு Kevin item ready. Okay friends, ஒரு வழியாக சமையல் முடிஞ்சிருச்சு. காலைல ஒரு பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வேலை தான் இல்லை, அது இது அது நிறைய வேலை வந்துருச்சு.
ஆ ஆமாமா. நெறையா செஞ்சுட்டாங்க. ம்.
அதனால் இது செஞ்சது நிறையா செஞ்சதை விட வேலை இடையில கொஞ்சம் கிராஸ் ஆனதுனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இல்லைனா முடிஞ்சிருக்கும். பத்து மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டரை ஆகிடுச்சு. ஏதோ ஒன்று நம்ம நல்லா சாப்பிட போகிறோம். சரி, நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோம்னு வாங்க பார்க்கலாம். இங்கே காட்டுங்க. சரி பாருங்கள், கம்ம கம்ம மட்டன் குழம்பு. சரி, எங்கள் அக்கா சொல்லிக் கொடுத்த ரெசிபியில் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். நல்லிலாம் இருக்குது சரிங்களா. அடுத்தது ஒயிட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேவரட் மிளகாய் தூள் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
சிக்கன்.
நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்றி காரமாக செஞ்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஈரல் போட்டு ஃப்ரை பண்ணுறது கெவினுக்காண்டி கொஞ்சம் சிக்கன் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் நல்லா செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக சிக்கன் லாலிபாப் என்ன பச்சையாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இது வந்து இப்போ கிடையாது, இது வந்து நைட்டுக்கு நல்லா சும்மா போட்டு ஊற மட்டும் வச்சுருக்கேன். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு ஊற வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நைட்டுக்கு தான் செய்ய போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் கோவாக்கு போயிட்டு வந்து இன்றைக்கி தான் நாங்கள் சமைக்கிறோம். ரெண்டு மூணு நாள் சமைக்கல, உடம்பு யாருக்குமே உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு சமைக்கல. உங்களோட ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீக்கெண்ட் இந்த மாதிரி தான் முடிஞ்சிச்சு. நல்லா வே தூங்கி எழுந்திரிச்சிலேருந்து ஒரே வேலையாக ஓடி ஆடிட்டு முடிஞ்சிருச்சு நல்லபடியாக. இதெல்லாம் எதுக்காக? மதியம் நல்லா சாப்பிட்றதுக்காண்டி.
சாப்பிட்றதுக்காக.
ஆமாம், ஓகே. இந்த விலாக் வந்து ஒரு குக்கிங் விலாகாக இருக்கும். எவ்வளோ நேரம் வந்திருக்குன்னு தெரியல, ஓரளவுக்கு டீட்டெயிலாக காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் எதுக்கு போடுறீங்கன்னு நினைக்காதீங்க. இந்த ரெசிபியை வந்து நானே மறந்துடுவேன். வீடியோ பார்த்து நானே திரும்ப ஒரு நாளைக்கு இந்த குழம்பு வைப்பேன், நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால். இப்போ தான் என் மாமனார் கமெண்ட் பண்ணார், வாசனையாக இருக்குது வீடே கம கம அப்படின்ட்டு. வீடியோ ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணுங்க.
பாய்.
பாய்.